ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மந்திரங்கள் உண்டுநீர் மயங்குகின்ற மானிடர் மந்திரங்களாவது மரத்தில் ஊறலன்றுகாண் மந்திரங்களாவது மதத்தெழுந்த வாயுவை மந்திரத்தை உண்டவர்க்கு மானமேதும் இல்லையோ. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாததை பண்ணுகின்ற செந்தமிழ் பதங்கடந்த பண்பென மின்னகத்தில் மின்னொடுங்கி மின்னதான வாறுபோல் என்னகத்துள் ஈசனும் யானுமல்ல இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆலவித்தில் ஆள் ஒடுங்கி ஆலமான வாறுபோல் வேறுவித்தும் இன்றியே விழைந்து போகும் எய்திடீர் ஆறு வித்தை ஓர்கிலில் அறிவிலாத மாந்ததே பாருமித்தை உம்முழே பரபிரம்மமாவிரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அவ்வுதித்த மந்திரம் அகாரமாய் உகாரமாய் எவ்வெழுத்து அறிந்தவர்க்கு ஏழு பிறப்பதிங்கில்லை சவ்வுதித்த மந்திரத்தை தற்பரத்து இருத்தினால் அவ்வுமுவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நவ்விரண்டு காலதாய் நவின்றமவ் வயரதாய் சிவ்விரண்டு தோழதாய் சிறந்த வவ்வு வாயதாய் எவ்விரண்டு கண்ணதாய் அமர்ந்து நின்ற நேர்மையில் செவ்வை ஒத்து நின்றதே சிவாயம் அஞ்செழுத்துமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.